மனிதன், ஒவ்வொரு நோன்பாளியும் ஒவ்வொரு முஸ்லிமும் அந்த வணக்கத்தை செய்கின்ற பொழுது பல தியாகங்கள், அர்ப்பணிப்புகளுக்கு மத்தியிலே அந்த வணக்கத்தை செய்கிறான், அந்த வணக்கத்தை நிறைவேற்றுகிறான். அப்படியானால் அந்த நோன்பென்ற வணக்கத்தினுடைய அந்த கூலியை, நன்மைகளை நாம் முழுமையாக அடைந்து கொள்ள வேண்டும். அந்த நோன்பென்ற வணக்கத்தில் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய அல்லது நன்மைகளை குறைக்கக்கூடிய செயல்களில் நாம் ஈடுபடக்கூடாது. நாம் முடியுமானவரை நோன்பென்ற வணக்கத்தை முழுமையாக அல்லாஹ்விடத்தில் முழுமையான கூலியை பெற்றுத்தரக்கூடிய விதத்திலே அமைத்துக் கொள்ள வேண்டும். முதலாவதாக நாம் கவனம் செலுத்தக்கூடிய விடயம் என்னவென்று சொன்னால், நோன்பு நோக்கக்கூடிய பலர் நாம் பார்க்கிறோம், அவங்கள்ட்ட தொழுகை கிடையாது. நோன்பு நோக்கக்கூடிய பலரை நாம் எடுத்து பார்ப்போம் என்று சொன்னால் அவங்கள்ட்ட தொழுகை இல்லை. தொழுகையை நிறைவேற்றுவதில் எந்த ஒரு கவனமும் செலுத்துவதில்லை. என் அருமையானவர்களே, தொழுகை வேண்டுமென்று ஒருவர் விட்டார் என்றால் இஸ்லாம் அவருக்கு கொடுக்கக்கூடிய தீர்ப்பு என்ன? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள்? எவனொருவன் வேண்டுமென்று தொழுகையை விட்டு விடுகிறானோ அவன் காஃபிராகி விட்டான். இது ஆதாரபூர்வமான ஹதீஸ். நபி அவர்கள் சொல்கிறார்கள், நமக்கும் இறை நிராகரிப்பாளர்களுக்கும் மத்தியில் உள்ள உடன்படிக்கை தொழுகையாகும். எவர் அந்த தொழுகையை விட்டு விடுகிறாரோ அவர் இறை நிராகரிப்பாளராக காஃபிராக ஆகிவிட்டார். இவைகளெல்லாம் ஆதாரபூர்வமான செய்திகள். அதே போன்று நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா, நாம் செய்யக்கூடிய இபாதத்துகளில், வணக்க வழிபாடுகளில் நாளை மறுமையில் முதலில் கேட்கப்படுவது தொழுகையை பற்றி தான். அந்த தொழுகை சீராக இருக்கும் என்றால் ஏனைய அனைத்து வணக்கங்களும் சீராக இருக்கும். தொழுகை சீரில்லை என்றால் மற்ற வணக்கங்கள் சீராக இருக்காது. அப்ப நோன்பு நோக்கக்கூடிய ஒவ்வொருவரும் கவனம் செலுத்த வேண்டிய மிக முக்கியமான ஒரு விடயம்தான் தொழுகையை குறித்த நேரத்தில் நிறைவேற்றுவது, தொழுகையில் அலட்சியம் செய்யாமல் இருப்பது. தொழாத ஒருவர் காஃபிர் என்று இஸ்லாம் தீர்ப்பளிக்கும் பொழுது அவருடைய நோன்பு எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும்? ஒரு கேள்வி எழுமா இல்லையா? தொழாதவரை காஃபிர் என்று நபி அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர் நோன்பு வைக்கும் பொழுது அவருடைய நோன்பின் நிலை என்ன? ஒரு கேள்வி வரும். அப்படியானால் என் அருமையானவர்களே, நோன்பை எந்த ரப்புல் ஆலமீன் கட்டளையிட்டானோ, நோன்பை எந்த அல்லாஹ் கட்டளையிட்டானோ, நோன்பை எந்த அல்லாஹ் நம் மீது கடமையாக்கினானோ அதே அல்லாஹ் தான் தொழுகையும் நம் மீது கடமையாக்கினான். அதை விட அந்தஸ்துல குறைந்த ஒருத்தரா தொழுகை கடமையாக்கினது? அதை விட அதிகாரத்துல குறைந்த ஒருவரா தொழுகையை கடமையாக்கினது? இல்லை. தொழுகையும் அதே ரப்புல் ஆலமீன் தான் நம் மீது கடமையாக்கி இருக்கிறான்.
தொழுகை எப்படி வந்து நமக்கு கிடைக்குது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிஅராஜுக்கு அழைத்து அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு வணக்கம் தொழுகை. எனவே நாம் நோன்பு நோக்கக்கூடிய ஒவ்வொருவரும், நோன்புடைய காலமாக இருக்கலாம், ஏனைய காலமாக இருக்கலாம், எல்லா காலங்களிலும் தொழுகையை உரிய நேரத்திலே நிறைவேற்றுவது நம் மீது கடமையாக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹு தஆலா குர்ஆனிலே குறிப்பிடும் பொழுது, இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் மவ்கூதா, நிச்சயமாக தொழுகை மூமின்களின் மீது நேரம் குறிக்கப்பட்ட கடமை என்று குறிப்பிடுகிறான். எனவே நறுமையானவர்களே, நோன்பாளிகளாக இருக்கக்கூடிய, நோன்பை நோக்கக்கூடியவர்கள் முதலில் கவனம் செலுத்த வேண்டிய மிக முக்கியமான விடயம் தொழுகையை உரிய நேரத்தில் ஜமாத்தோடு நிறைவேற்றுதல். இப்ப தொழுகையை வந்து நிறைவேற்றக்கூடிய ஒரு சாரார்ட்ட, தொழுகையை நிறைவேற்றக்கூடியவர் பெரும்பாலானவங்கள்ட்ட உள்ள பிரச்சனை என்னது? ஜமாத்தோட தொழுகிறது இல்லை. தொழுவாங்க, ஆனா என்ன இருக்காது? ஜமாத் இருக்காது. ஜமாத் வந்து நடந்து முடிஞ்சதுக்கு பிறகுதான் வந்து என்ன செய்வாங்க, அவங்க தொழுவாங்க. பலருக்கு வந்து ஜமாத் அடிபட்டு போகுது. இதற்குரிய காரணம் என்ன? நாங்க என்ன நினைச்சிருக்கிறோம்? ஒருத்தருக்கு விரும்பினா ஜமாத்தோட தொழலாம், அவர் விரும்பாட்டி என்ன செய்யலாம், அவர் தனித்தும் தொழுது கொள்ளலாம் என்ற ஒரு நிலைப்பாடு தான் நாம் இப்படி ஜமாத்தை விட்டு விலகி இருப்பதற்கும் ஜமாத்தாக தொழுகையை தொழாமல் இருப்பதற்கும் உரிய காரணம். என் அருமையானவர்களே, ஜமாத்தை பொறுத்தவரையில் கடுமையாக வந்திருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒருவரை இகாமத்து சொல்ல வைத்து இன்னும் ஒருவரை ஜமாத்துக்காக நியமித்து இவர்களெல்லாம் பள்ளிக்கு வராமல் வீடுகளில் இருக்கிறார்களோ அவர்கள் வீடுகளில் இருக்கக்கூடிய அதே நிலையில் அவர்களை எரித்துவிட என் மனம் விரும்புகிறது. நபி அவங்க என்ன சொல்றாங்க? அவங்க வீட்டுக்குள் இருக்கும் அதே நிலையில் அவர்களை தீயிட்டு கொளுத்திட என் மனம் விரும்புகிறது என்று நபி அவங்க சொல்றாங்க. அப்ப என்ன இந்த ஹதீஸ் நமக்கு காட்டுது? ஜமாத்தை தவற விடுவது என்பது அவ்வளவு சாதாரண ஒரு விடயம் அல்ல. நமக்கு தெரியும், அப்துல்லாஹி இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண்கள் தெரியாத ஒரு சஹாபி. அவர் வந்து நபியிடத்துல கேட்கிறார், யார சொல்லலாம், எனக்கு வீட்டில் தொழுது கொள்ளணுமா, எனக்கு கண்கள் தெரியாது, எனது வீடும் பள்ளியை விட்டு தூரத்தில் இருக்கு, நானும் ஒரு முதியவனாக நான் இருக்கிறேன், என்னை பள்ளிக்கு அழைத்து வாரத்துக்கு யாருமே இல்லை, அதே போன்று விஷ ஜந்துக்கள் எல்லாம் இருக்கின்றன, மரங்கள் இருக்கின்றன, இப்படி பல பிரச்சனைகளை அவர் சொல்றார் நபியிடத்துல. நபியிடத்துல சொல்லி, யார சொல்லுதா எனக்கு வீட்டில் தொழ முடியுமா என்று கேட்கும் பொழுது நபி அவங்க என்ன கேட்கிறாங்க? ஹல் தஸ்மஉன் நிதா, நீங்க வந்து பாங்கோசியை கேட்கிறீங்களா, தொழுகைக்கான அழைப்பு உங்கள் காதுகளுக்கு விழுகிறதா என்று கேட்கும் பொழுது அவர் ஆம் என்று சொல்றார். அப்ப நபி அவங்க சொல்றாங்க, அப்படியே நீங்க வந்து ஜமாத்தில் கலந்து கொள்ள வேண்டும், நீங்க ஜமாத்தோடு தான் தொழ வேண்டும் என்று ஒரு கண் தெரியாத குருடருக்கு நபி அவங்க கட்டளையிட்டு இருப்பாங்கன்னு சொன்னா, கண்கள் தெரியக்கூடிய உடலிலே சக்தி இருக்கக்கூடிய எந்த பள்ளி வந்து பக்கத்திலே தான் இருக்கு, பள்ளி வந்து பக்கத்திலே இருக்கிறது, எந்த ஒரு கஷ்டம் சிரமம் எதுவும் இல்லை. அப்படி இருந்தும் என்ன செய்யறாங்க, பலர் வந்து ஜமாத்தை தவற விடுறாங்க.
எனவே நறுமையானவர்களே, நபி அவர்கள் எச்சரித்த ஒரு ஹதீஸ், இவர்கள் வந்து தக்க காரணமின்றி, தகுந்த காரணமின்றி ஜமாத்தை விடுவார்களோ ஃபலா சலாத் லஹு, அவர்களுக்கு தொழுகை இல்லை என்று நபி அவங்க சொன்னாங்க. எவர் வந்து எந்த ஒரு தகுந்த காரணமின்றி ஜமாத்தை தவற விடுவார்களோ அவர்களுக்கு தொழுகை இல்லை என்று நபி அவங்க சொல்லியிருப்பாங்கன்னு சொன்னா எந்த அளவு கடுமையான எச்சரிக்கை. எனவே அடுத்ததாக நாம் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விடயம், தொழக்கூடிய சகோதரர்கள் கூட்டாக ஜமாத்தாக தொழுகை நிறைவேற்றுதல். அடுத்ததாக என்னது? அடுத்ததாக நோன்பாளிகள் கவனிக்க வேண்டிய விடயம், அல் குர்ஆனை அதிகம் ஓதுதல். அல் குர்ஆனை அதிகம் ஓதுதல். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய மாதத்தில் என்ன செய்வாங்க? ஒவ்வொரு நாளும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து நபியை சந்திப்பாங்க. புகாரில ஹதீஸை பார்க்கிறோம். ஒவ்வொரு இரவிலும் நபியை வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சந்திப்பார்கள். சந்திச்சு என்ன செய்வாங்க? குர்ஆனைத்தான் ஓதி காட்டுவார்கள். ஃபைதாரிசுல் குர்ஆன், குர்ஆனைத்தான் கற்றுக் கொடுப்பார்கள். அப்ப இந்த ஹதீஸ் நமக்கு எதை தெளிவுபடுத்துது? குர்ஆனுக்கும் ரமலானுக்கும் உள்ள நெருங்கிய தொடர்பை தெளிவுபடுத்துகிறது. எனவே நாம் குறைந்த அளவு இந்த ரமலானுடைய காலத்தில் இருந்தாவது நாம் ஒரு வழக்கத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும். அல் குர்ஆனிலிருந்து ஒரு சில பகுதிகளை நாம் ஓதி வருதல், அல் குர்ஆனை நாம் ஓதுதல், அதே போன்று அல் குர்ஆனை நாம் விளங்குதல், அதே போன்று அல் குர்ஆனை நாம் கொஞ்சம் மனனமிடுதல். நிறைய பேரை பார்த்தீங்கன்னா சூரத்துல் ஃபாத்திஹா கூட சரியாக ஓத தெரியாது. சூரத்துல் ஃபாத்திஹாவை கூட சரியாக ஓத தெரியாத பலரை நாம் பார்க்கிறோம். தொழுகையிலே திரும்ப திரும்ப ஓதப்பட வேண்டிய அத்தியாயம். எவருடைய தொழுகையில் சூரத்துல் ஃபாத்திஹா இல்லையோ அந்த தொழுகை வந்து என்னது, குறையுடையது என்று நபி அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அதே போன்று நபி அவங்க சொன்னாங்க, எவருடைய உள்ளத்தில் அல் குர்ஆனிலிருந்து எந்த ஒன்றும் இல்லையோ அந்த உள்ளம் கல் பைத்தில் ஹரீப், பாலடைந்த வீட்டை போன்றது என்று சொன்னார்கள். அப்படியானால் குர்ஆனை நாம் மன்னமிடுவது, ஒரு சூரா, இரண்டு சூரா, மூன்று சூரா, இப்படி நாம் குர்ஆனுடைய அத்தியாயங்களை மரணமிடக்கூடிய பழக்கத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும். எனவே ஒரு நோன்பாளி அதிகமாக குர்ஆனை ஓதக்கூடியவராக, குர்ஆனை விளங்கக்கூடியவராக. அதே போன்று நாங்கள் ரூம்ல இருக்கிறோம் என்று சொன்னா என்ன செய்வோம்? ஒரு 4 பேர் 5 பேர் சேர்ந்து நாங்கள் இருக்கிறோம் என்று சொன்னா குர்ஆன்ல இருந்து ஒரு பக்கத்தை வாசிக்கலாம். மொழிபெயர்ப்பு இருக்கிறது, குர்ஆன்ல இருந்து ஒரு பக்கம், இரண்டு பக்கம், இப்படி நமக்கு வாசிக்க முடியும். நம்மில் எத்தனை பேர்கள் குர்ஆனுடைய தமிழ் மொழிபெயர்ப்பை எடுத்து இப்படி வாசிக்கக்கூடிய பழக்கத்தை உருவாக்கி இருக்கிறோம்? எனவே நறுமையானவர்களே, இந்த விடயத்திலும் நாம் கவனம் செலுத்த வேண்டும். அடுத்ததாக நாம் அகமதிலே ஒரு ஹதீஸை உங்களுக்கு சொன்னோம். நோன்பாளியுடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படும், நோன்பாளிக்கு வந்து ஏற்றுக்கொள்ளத்தக்க ஒரு பிரார்த்தனை இருக்கிறது என்ற ஹதீஸ் அகமதுல வருது. எனவே நாம் அதிகம் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனைகளில் ஈடுபடுதல், அல்லாஹ்விடத்தில் அதிகம் நாம் பிரார்த்தித்தல். ஏனென்றால் நாம் ஒவ்வொரு நொடியும் அல்லாஹ்வின் பால் தேவையுடையவர்களாக இருக்கிறோம். நமது தேவை